இன்றைய கூட்டம் வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டிற்கான கோ தமிழ்நாடு கோழிப்பண்ணையாளர் சங்கம் பொதுக்கூட்டம் ஆண்டிற்கான கூட்டம் நட நடைபெற்றது. இதில் வந்து என்னென்னா, இன்றைய சூழ்நிலையில் வந்து மக்காச்சோளம் வந்து எதிர்பாராத விலையில் கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு பதினெட்டு ரூபாய் இருந்து இன்றையெல்லாம் பார்த்தா இன்றைக்கெல்லாம் முப்பது ரூபாயை தாண்டிடுச்சு. அதுக்கு மக்காச்சோளம் வந்து கிடைக்காத சூழ்நிலை இருக்குது. அதனால் வந்து எங்களுக்கு கோழி பண்ணை வந்து உற்பத்தி செலவு வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. அதனால் வந்து அரசாங்கம் வந்து பிற நாடுகளிலிருந்து மக்காச்சோளத்தை இறக்குமதி செய்து எங்களுக்கு வந்து மானிய விலையில் கொடுத்தாலும் கோழிப்பண்ணை தொழிலை வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு குறைந்தபட்ச லாபத்துக்காக கோழிப்பண்ணை தொழிலை நடத்த முடியும் என்று இதிலே கூறப்பட்டுள்ளது, கேட்டிருக்கிறோம். அதே போல் வந்து இன்றைக்கி சங்கத்தின் சார்பாக என்ன தீர்மானம் போட்டிருக்கிறோன்னா, வயது முதிர்ந்த கோழிகளை வந்து விற்பனை செய்வதில் வந்து சங்கம் முன்னின்று விற்பனை செய்வதற்கு த சங்கம் செயல்படுத்தி வரும் என்று இதில் வந்து தீர்மானம் நடைமுறைக்கு. அதே போல் சங்கத்தின் மூலமாக மைனஸ் இல்லாமல் முட்டை விலையை எடுத்து செல்வதற்கு சங்கம் உரு உறுதுணையாக இருந்து சங்க உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதே போல் வந்து அனைத்து கோழி பண்ணையாளர்களும் தங்களுடைய பண்ணையை சுத்தமாக பராமரித்துக் கொள்ள வேண்டும். அதே போல் வந்து இந்த கைட்லைன்ஸ் படி பண்ணையை வந்து சுற்றியும் ஃபென்சிங்கு, டிஸ்போசல் பிட்டு, அதாவது இறந்த கோழிகளை போடுவதற்கு வந்து டிஸ்போசல் பிட்டு அவசியம் இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் அவங்க கோழி பண்ணையாளர்களுக்கு வந்து ஒரு அறிவுரை வழங்கியிருக்கு. அதுவும் வந்து சங்கத்தின் மூலியமாக எல்லாருக்கும் தெரிவித்திருக்கிறோம். பொல்யூஷன் க கண்ட்ரோல் போர்டு என்ன சொல்லுதோ அதனுடைய விதிகள் விதிகளுக்கு உட்பட்டு அதை வந்து செயல்படுத்துவதற்கு பண்ணைகளை வந்து பராமரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வந்து எல்லாத்துக்குமே பண்ணையாளர்கள் எல்லாத்துக்குமே அறிவுரையாக வழங்கியிருக்கோம், தீர்மானம் போட்டிருக்கிறோம்.
சார், இந்த பட்ஜெட்டில் வந்து விலக்கு, ஜிஎஸ்டி விலக்கு.
அதே போல் வந்து நாங்கள் வந்து கோழி பண்ணையாளர் வந்து இந்த ஜிஎஸ்டி இந்த பட்ஜெட்டில் வந்து அந்த சோயா, இந்த கேக் ஐட்டத்துக்கெல்லாம் சோயாபீன், புண்ணாக்கு, நம்ம சன்ஃப்ளவர் கேக், இதுக்கு எல்லாமே வந்து ஜிஎஸ்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. இது இந்த பட்ஜெட்டில் வந்து அது எதாவது எங்களுக்கு வந்து விதிவிலக்கு வரும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு அது அந்த விதிவிலக்கு எதுவும் கிடைக்கவில்லை. ஏனென்று சொன்னால் எங்களுக்கு நாங்கள் இந்த அஞ்சு பர்சன்ட் இந்த வரியை வந்து கட்டுறோமே தவிர திரும்ப பெற முடியதில்லை. அதனால் வந்து என்னென்னா எங்களுக்கு வந்து உற்பத்தி செலவு வந்து ஒரு லட்சம் கோழி கிட்டத்தட்ட இருபது பதினெட்டுலேருந்து இருபது லட்சம் ரூபா வரைக்கும் கூடுதலாக போயிட்டு இருக்குங்களேன். ஏன்னா இன்றைக்கி மக்காச்சோளம் கிடைக்காத சூழ்நிலையில் வந்து கிடைக்காதுன்னா விலை அதிகமாக போயிடுச்சு. அதனால் உற்பத்தி வந்து இன்றைக்கி பண்ணைகள் நிறையா சிறு பண்ணைகள்லாம் நிறைய வந்து தடுமாறுறாங்க, தீவனம் போட முடியாத அளவுக்கு. அதனால் வந்து என்னென்னா இதெல்லாம் இருந்ததுனா தான் எங்களுக்கு பண்ணையை வந்து இந்த வரிச்சலுகையெல்லாம் இருந்தால் தான் பண்ணையை வந்து சிறந்த முறையில் வந்து பண்ணையை நடத்த முடியும்னு வச்சுங்களேன். இன்றைக்கி வந்து கோழி பண்ணை தொழில்னால தான் வந்து இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே கிராமப்புற பொருளாதாரமே முன்னேறி வருது. கிட்டத்தட்ட இன்றைக்கி விவசாய தொழிலுக்கு வந்து இன்றைக்கி வந்து முன்னுரிமை இருக்கிறது போல் கோழி பண்ணை தொழிலுக்கு முன்னுரிமை கொடுத்தால் தான் கொடுத்தால்தான் வந்து இது ரெண்டும் இணைந்து செயல்பட்டால் தான் விவசாயம் நல்லா இருக்கும், நம்ம கோழி பண்ணை தொழிலும் நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன். இது ஏன்னா மிக்க மிக மிக முக்கியமாக வந்து கிராமப்புற பொருளாதாரத்துக்கு வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல லட்சம் பேர்கள் வந்து இதில் ஈடுபட்டிருக்காங்க நாடு முழுவதும். Not only நம்ம நாமக்கல் இந்த தமிழகம் மட்டும் இல்லை, நாடு முழுவதுங்க. இதிலே வந்து நம்ம முட்டைக்கோழி இருக்குது, கறிக்கோழி இருக்குது, எல்லாத்துலேயுமே பல பல லட்சம் பேர்கள் வந்து இதில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து அரசுக்கு வந்து எங்களுக்கு தேவையான மக்காச்சோளத்தை இறக்குமதி செய்து மானிய விலையில் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கொள்கிறோம். அதே போல் இந்த ஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்ட் வரி விதிப்பை வந்து விதிவிலக்கு கொடுத்து பண்ணையாளர்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ விலையேற்றத்துக்கு என்ன காரணம் சார்?
முட்டை ஏற்றுமதிக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட் முட்டையாவது தமிழகத்திலேருந்து இங்கே போனால் தான் வந்து முட்டை விலை வந்து இங்கே விலை வந்து நம்ம கட்டுப்படியாகிற விலை நிர்ணயம் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன்.
மக்காச்சோளம்
இல்லைன்னா வந்து விலையை நிர்ணயமாக பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து அது ஏற்றுமதியாகிற முட்டைக்கு வந்து பல சப்சிடிகள் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது போல் வந்து சப்சிடிகள் கொடுத்து இதை ஏற்றுமதியை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
எந்தெந்த நாட்டில் குறைஞ்சிருக்கு
மட்டன் மட்டன்
ஏங்கன்னா எந்தெந்த நாட்டில் குறைஞ்சிருச்சு எந்தெந்த நாட்டில் குறைஞ்சிருக்கு
ம் ஏற்றுமதி இப்போ கணிசமாக குறைஞ்சிருச்சு. இப்போ கடந்த மூன்று மாதங்களாகவே வந்து முதல்ல வந்து ஸ்ரீலங்கா போயிட்டு இருந்து இப்போ முற்றிலுமாக அது அனுப்பவில்லை.
எந்தெந்த நாடுங்க?
ஓமன் மஸ்கட் போயிட்டு இருந்தது, அது வந்து கணிசமாக குறைஞ்சிருச்சு. இப்போ அதில் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் போகும், பத்து டு இருபது பர்சன்ட் போகும்.
எதனால் குறைஞ்சது சார்?
அங்கே வந்து அவியலே செல்ஃப் சஃபிஷியன்ட்.
ஓ, இங்கே இப்போ மக்காச்சோளம் விலை உயர்வுக்கு என்ன காரணம் சார்? விலை
எத்தனாலுக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால தான் வந்து இங்கே அது தட்டுப்பாடு அதிகமாக இருக்குங்களேன்.
இங்கே உற்பத்தி வந்து போதிய அளவுக்கு இருக்குது.
உற்பத்தி ஓரளவுக்கு போகுது, கடந்த ஆண்டு ஒப்பிடும்போது கொஞ்சம் குறைவு தான் இருந்தாலும் போதும். பட் வந்து இது வந்து இப்போ எத்தனாலுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால வந்து நமக்கு கால்நடைகளுக்கு கோழி தீவனத்துக்கு வந்து தட்டுப்பாடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
எவ்வளோ சார் விலை ஏற்றம் ஆயிருக்குது?
ம் விலையேற்றம் வந்து கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது ஒரு கிலோ ஒன்றுக்கு பத்து ரூபா அதிகரிக்குது.
எவ்வளோ விலை ஏற்றம் ஆயிருக்கு சார்?
அதனால வந்து முட்டை உற்பத்தி செலவு வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு ரூபாய்க்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆறு ரூபா இருந்தால் தான் பண்ணையை நடத்த முடியும்.
சரி.
ஓமன் மஸ்கட் இனிமேல் போகவே போகாதுங்களா?
இல்லை இல்லை போதும், மினிமமாக போதும். முதல்ல வந்து மாதம் ஒரு நூறு பெட்டி போச்சுன்னா இப்போ ஒரு பத்து இருபது பெட்டி அவ்வளோ போதும்.
சார்.
அது சூழ்நிலையை பொறுத்து தான் சொல்ல முடியும். எங்களுக்கு வந்து கோழி பண்ணையாளுக்கு ஆறு ரூபா இருந்தால் அது கட்டுப்படியாகும். ஆனால் அதுக்கு வந்து விற்பனை ஆகணுமே. ம் எங்களுடைய கொள்கை நோ மைனஸ் தான்.
சத்துணவு முட்டை காலையில் சாப்பாடு போடுறது அதுக்கு முன்னாடி நீங்கள் தான் டிமாண்ட் பண்ணுறீங்களா?
அதை கேட்கலான்னு இருக்கிறோம் சங்கத்தின் மூலியமாக. அதையும் நாலு ஒன்றுக்கு ஐம்பத்தஞ்சு லட்சம் முட்டை போகும் வாரத்துக்கு அஞ்சு நாளைக்கு.
எவ்வளோ போயிட்டு இருக்குண்ணா சத்துணவு முட்டை? காலையில் கேட்டா.
கேட்டால் இன்னும் அதிகமாக அறுபது.